செவலை சட்டையில் ஒரு அழகான முகலட்சணத்தில் கம்மி பட்ஜெட்டில் சூப்பர் குவாலிட்டியில் ஒரு சினை கிடாரிக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகில் தலை சிறந்த செவலச்சட்டை சினை கிடாரிங்க. ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, ஒரு அளவான கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. அதாவது இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னா தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாரு நண்பர். இது ஒரு 4 பல்லு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அழகான மாடுங்க. ஒரு கட்டுத்தரைக்கு ஏற்ற மாடு. வீட்டில் அவ்வளோ பக்காவாக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. ஒரு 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 சிறு பிள்ளை மாதிரி வீட்டிலே வச்சு நாம் தாராளமாக வளர்த்துக்கலாம். ஒரு இளம் பொருளாகவும் இருக்குது. 10-12 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். ஒரு ஆவரேஜான கறவை திறனில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிடாரி உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 முதல் 15 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மடி இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. 10-15 நாள் டைம் இருக்குது. காம்பு இடைவெளி, காம்புக்கான வளம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்பு வளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரியாகவே சொல்கிறாருங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்றாங்க. மாட்டை எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம சொல்லவே தேவையில்ல, தம்மை இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. 43,000 சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு நம்ம நண்பர். நீங்கள் எனக்கு ஒரு சிறு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.